எறும்பு அடிச்சு பிடிச்சி மேடம்.
ஏ
ஏழை கண்டாளி மனே, எந்த ஊர்ல அது எறும்பு கடிச்சா தெரியும். அது எறும்பு இல்லப்பா, நல்லா போய் செக் பண்ணு.
இல்ல லேசா லேசா ஒரு மாதிரியா இருக்கு, மருந்து ஓட்டு விடு.
ஏலே அடிச்சு ஓசை கட் பண்ணி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
கட் பண்ணித்தான் மறந்து போடுவீங்களா?
ஏய்
இங்க என்ன பண்றீங்க?
ஆ இங்க ஆமா.
ஆடுறோம் ப்ரோ. அவங்க டான்ஸ், அவங்க இவங்க தான் பிரபல சாந்தி சிரி.
பள்ளிக்கூடத்துக்கு படிக்கலாம்னு சொல்லி வந்தேன்.
கொஞ்சம் வாங்க, கண்ணை நிமிருங்க, கிச்சா பஜா போங்க. பாகான வாட்டர்மில் சுதாகர் நடிப்பு அரக்கம்னு பிப்பாச போய் கொண்டுட்டேன். அவன் வாழலடா, பிப்பாசு வெளியே வந்து உப்பு சோப்பு போட்டு குளிச்சான் பாரு, அவன் தான்டா டிரைவர். ஆனா மடு அள்ளுதப்பா, வயிறு இந்த தண்டி இருக்கு. இந்த வந்துட்டான் நாடகத்துக்கு இருக்கு. வாடா தாயம்னு போகாத. ஒரு ரெண்டு ஏ என் ஆர் கேரளடா ஏ என் ஆர் நினைவாக கல்குறிச்சி காலனி தீபக் பாண்டியன் பயலுகடா தேவேந்திர குல வேளார் கல்குறிச்சி காலனி என் உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. போமுண்டை பத்து மணிலேருந்து அண்ணனை கொடுக்குவான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். டெய்லி நாடகத்துக்கு நக்கருக்கா வர்ற அப்போலேருந்து யோசிக்கிறான். நூறுரூவா கொடுத்தா நாளைக்கு தண்ணி அடிக்க காசு இருக்காது. சரி கொடுக்காட்டாலும் அண்ணே வைவானே, எவ்வளோ யோசனை. சர்ச்சி மாடு பயலுகடா.
அடையோ சும்மா சும்மா அவுத்து அம்படி அவுத்துட்டு வெட்டி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சும்மா கிடந்த நிலத்தை கொட்டி சோம்பல் இல்லாம ஏறடைச்சு கம்மா கரைய வைக்கா வட்டி நெல்லு வளைஞ்சிருக்கு, புள்ள வளைஞ்சிருக்கு, மனசு உள்ள வளைஞ்சிருக்கு.
அனுபவிக்கிறேன் மச்சான் எனக்கு கொஞ்சம் சும்மா. டேய் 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 ஏய் டேய் ஏய் டேய் ஏய் குத்ரா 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 சம்போ மகா.
இல்ல மனுஷனா தலையை கொண்டு எங்கேயா விடுற?
இப்ப என்ன இப்ப எங்க இப்ப மண்டையை கொண்டு போய் எங்க பாலத்துக்குள்ள வண்டியை விட்டது மாதிரி இல்லடா விடுற. என்னதேன் செஞ்ச உள்ள?
நீ டைலாக் பேசும்போது ஏன் அழுதுகிட்டே பேசுற? அழுதுகிட்டே என் நாடகத்தை நீ குழி தோண்டி புதைக்கிறடா.
நான் இப்ப எப்படி போடுறேன்னு பாருங்க.
டே டே டேய் இங்க வாவேன், இங்க வா.
என்ன என்னங்கக்கா?
தலைய இந்தா தலையை விட்டார்ல, நீ என்ன கேட்ட?
ஆமா,
நக்கறக்க வந்தீங்க நான் இங்கிருந்து.
நான் எது தெரியுமாக்கா தரையை விட்டேன்?
ஏன் விட்ட?
மானாச்சலை குறுக்கு பாதை.
ஏய் தலை வர்ற விஷயமே, தலை போற விஷயமா?
ஏமா வாகான யாழ மரம், ஏமால மரம் அரைஞ்ச உன் செவரொட்டி அந்த முடா
அம்மா அம்மா
போடாங்கிட்டு நீ வா முண்டா, நீ எங்க அவங்க கூட போற?
ஏழே முண்டனா அப்புறம் நான் போடா.
ஏமா வாகான யாழ மரம், எமால மரம், எமால மரம்.
அலமரம் விழுது பதினாயிர தன்னே நன்னானே. டேய் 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 குத்ரா ஆ குத்ரா.